கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் மூன்றாவது வசனம். கர்த்தரை நோக்கி காத்திருக்கிறவர்கள் ஒருவரும் வெட்கப்ப வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக. நம் எல்லாருக்குமே தெரிந்த வசனம். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. தாவீதுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டுச்சா? கேட்கப்பட்டுச்சுங்க. முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணது யார்? சவுல். சவுலுக்கு ஒரு தீமை செய்ததில்லை. சவுலுடைய ராஜ்யத்தை பாதுகாத்தார். பிலிஸ்தீனை கொண்டு எத்தனையோ யுத்தங்களை செய்தார். சவுலுக்கு எவ்வளோ ஆதரவாக இருந்தார். ஆனால் சவுல் தாவீதுக்கு துரோகம் பண்ணதை பார்க்க. ஒருவேளை உங்களுக்கு யாராவது நன்மை செய்திருப்பாங்கன்னா அவங்களுக்கு ஒருபோது நீ துரோகமாக, அது நமக்கு நல்லதில்லை. சவுலுடைய முடிவு நமக்கு தெரியும். கர்த்தரை நம்புகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகும். மணி எனக்கு அவர் அவருடைய சமூகத்திலே இருக்கணும்னு இருக்கணும்னு வாஞ்சிப்பாங்க. ஜெபிக்கணும், வேதம் வாசிக்கணும், அப்படியே ஆண்டவருக்காக செலவு பண்ணப்படணும் என்று வாஞ்சிப்பாங்க. இது ஃபுல் டைம் ஊழியம் செய்கிறவங்களை நான் சொல்கிறேன். வேலை செய்கிறவர்கள் வேலை செய்யும்போது கூட வேத வசனத்தை தியானிக்கலாம். ஆனால் அவங்களுடைய இருதயங்கள் எங்கெல்லாம் எல்லாம் எங்கே இருக்கும்? ஆண்டோடைய சமூகத்தில் இருந்துகிட்டே இருக்கும். எப்போ போகலாம், எப்போ போகலாம். தாவீது சொல்கிறார்ல, ஆ தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் என்று அவர் சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன். சிலர் கர்த்தரை நம்புறேன்னு சொல்கிறாங்க, விசுவாசிங்க, நல்ல ஆவிக்குரியவங்க, வேத புத்தகத்தை எடுத்து பிரசங்கம் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்க? மோகன் சென்னனுடைய வார்த்தையை கேட்டு, மோகன் சென்னை ஒரு மணி நேரம் தான் ஜெபிக்க சொல்லியிருக்கிறார். அஞ்சு நிமிஷம் ஜெபம்னாலும் போதும், மணி கணக்காக ஜெபம்னு அவசியம் மோகன் சென்னை சொல்லியிருக்கிறார். அவங்க குடும்பத்திலையும் சமாதானத்தை சீர்கேடு உண்டாக்குறார். இது பிசாசுடைய தந்திரம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, மோகன் சென்னை சொன்னது சரி. அவங்க சொல்றது சுவிசேஷ ஊழியம். அவர்கள் செய்கிற ஆரம்ப நாட்களில் அவங்க செய்கிற அந்த சுவிசேஷ ஊழியமே எவ்வளோ பாடத்தை, எத்தனை நாள் தூங்காமல் அவர் ஜெபம் பண்ணி, எத்தனை நாள் கண்ணீரோடு ஆண்டோட பாதத்தில். இப்போ அவ்வளோ பெரிய ஊழியக்காரர் ஆன பிறகு என்னாலும் ஜெபம் பண்ணாமல் இருக்க மாட்டார். மணிக்கணக்காக ஜெபம் பண்ண, அவர் தூங்குற ஏதோ ரெண்டு மூணு மணி நேரம் தான் தூங்குவார் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு இப்போ நேரம் கிடைக்கல. அவர் சொல்கிறது புது ஆத்துமாக்களுக்கு அஞ்சு நிமிஷம் ஒரு மணி நேரம் புது ஆத்துமாக்களுக்கு. விசுவாசிகள் எவ்வளோ நேரம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குதோ, ஊழியக்காரங்க எவ்வளோ நேரம் ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அவ்வளோ நேரம் ஜெபி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். God bless.